இப்போ மேஷ லக்னம் உங்களுக்கு அட்சய லக்னமாக போகுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப அப்படியே கடுகடு கடுகடுன்னு பேசுவாங்க, ரொம்ப ஹார்டாக பேசுவாங்க, கோபமாக பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் அப்படியே தேள் மாதிரி கொட்டுற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே அவங்க ஃபோனில் பேசுனாங்கன்னா எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப நிதானமாக பேசுவாங்க, அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, அவ்வளோ தன்மையாக இருப்பாங்க. ஃபோனில் பேசுனா உங்களை உங்களை திட்டணும், ஆனால் இப்போ திட்டினா நீங்கள் வரமாட்டீங்க. அப்போ எப்படி பண்ணல, ஃபோனில் ரொம்ப அன்பாக அனுசரணையாக, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே, சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வச்சு கும்மி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது உங்கள் வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண்னு எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா கரடு முரடாக இருக்கும். ரொம்ப ஹார்ட்டாக பேசுவாங்க. அதாவது உஷ்ணமான வார்த்தைகள் அல்லது ரொம்ப கோபமான வார்த்தைகளை அவங்க பேசுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கை துணையை புரிஞ்சு நடந்துக்கணும். Rishabam, இந்த Rishabam AkshayaLagnam போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை துணை எப்படியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? இந்த Rishabam போகும்போது அவங்க பார்க்க கரடு முரடாக இருப்பாங்க, ஆனால் பேச்சில் அவ்வளோ நிதானம் இருக்கும், பொறுமை இருக்கும். நம்மளா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தன்மைகள் இருக்கும். சரி, ஃபோனில் அவங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா? ஃபோனில் வந்து வள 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 வளன்னு பேசுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த சுருக்கமாக சொல்ல மாட்டாங்க. இதை இப்படி பண்ணணும் சரியா, மறுபடியும் கேட்டுக்கோங்க, இது இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த ஃபோனில் பேசும்போது அவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை வந்து திரும்ப திரும்ப பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.